கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் Castro சார். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
இன்றைய தினம் முருக பக்தர்கள் என்ற ஒரு பக்தர் வந்து மதுரை பெரியார் சிலை அருகில வந்து திருப்பரங்குன்றம் அந்த கோயிலில் வந்து வழக்கமாக ஏற்றின இடத்துல வந்து கார்த்திகை தீபம் வந்து ஏற்றிருக்காங்க. நூறாண்டுகளுக்கு பாரம்பரியம் மிக்க அந்த இடத்துல. ஆனால் தீபத்தூண் ஒரு இடத்துல வந்து ஏற்றலைன்னு சொல்லி இந்த பக்தர் வந்து தற்கொலை செஞ்சிருக்காரு. அவர் பக்தரா அல்லது பாஜக நிர்வாகியா அல்லது இந்து முன்னணி பாஜகவுடைய ஆதரவாளர் என்ற மாதிரி பல்வேறு கோணங்கள்ல கேள்விகள் கூட எழும்புகிறது. நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா annamalai அவர்கள் வந்து உடனே ட்வீட் போட்டிருக்காங்க ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்ல. nainar nagendran எச் ராஜா அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான ட்விட்டை போட்டிருக்கிறாங்க. மதுரையில ஏதோ ஒரு பதற்றத்துல வைக்கக்கூடிய ஒரு சம்பவமா அதை நம்ம பார்க்கலாமா? ஏன்னா இன்னைக்குதான் உங்களுக்கு தெரியும் அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய விசாரணை வந்து முழுமையா நடந்து முடிந்திருக்கிறது. அந்த நேரத்துல இந்த ஒரு சம்பவத்தை வந்திருக்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம்?
மறைந்த முருக பக்தரா யாரும் நமக்கு தெரியல, இருந்தாலும் வந்து அவருடைய மறைவு, பூர்ணச்சந்திரன் அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல், மிகுந்த மனவேதனை, மிகுந்த துயர துக்கம் நான் அடைஞ்சிருக்கிறேன் இந்த இறப்புனால. அது வந்து மிகவும் மோசமான முறையில, கொடூரமான முறையில் அந்த மறைவு ஏற்பட்டிருக்கு. ஒரு எப்படி சொல்றதுன்னா வந்து மண்ணெண்ணெய் அவுட் போஸ்ட்ல பெரியார் சிலை முன்று நடந்து முன்னாடி நடந்திருக்குது. மண்ணெண்ணெயை ஊற்றிக்கிட்டு அவர் செல்ஃப் இமாலேட் பண்ணிட்டார் தன்னை, ஒரு தீயை பொருத்திக்கிட்டு. பார்த்தேன் அந்த பாடி புகைப்படம்லாம் பார்த்தேன், ரொம்ப வேதனையா இருக்கு. உடல் எரிந்து கறிக்கட்டை ஆயிடுச்சு. ரொம்ப மனசு சங்கடமா இருக்கு. இது வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. நீங்க உங்க பக்தி, இந்து மதம், உங்க இந்து மத உணர்வுகள், உங்க முருக ப பக்த தன்மையெல்லாம் நம்ம வந்து மதிக்கிறோம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அதில் அதுக்கு நீங்க இந்த எக்ஸ்ட்ரீம் போகணும்னு தேவை கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இந்த லெவலுக்கு போய் உங்க உயிரே கொடுத்து அப்படி அப்படி வந்து, ஏன்னா வந்து கடவுள் தான் நம்ம உயிரை காப்பாற்றணும். நம்ம உயிரை கொடுத்து நம்ம கடவுளை காப்பாற்ற முடியாது. இது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் இந்த ரியாலிட்டியை.
ஓகே
புரியுதா உங்களுக்கு? கடவுள் வந்து நீங்க நீங்க நம்புற கடவுள் என்பவர் சக்தி வாய்ந்தவர்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க உங்க உயிரை ஏன் கொடுக்குறீங்க? விலை மதிப்பற்ற உயிர், ஒவ்வொரு உயிருமே வந்து இந்த உலகத்துல விலை மதிப்பற்றது.
ஓகே
இந்த மாதிரி தவறான விஷயங்களை, தற்கொலைகள்ல, தற்கொலை என்பது தீர்வாகாது, தற்கொலை என்பது முடிவாகாது. தற்கொலை வந்து எப்பவுமே வந்து ரிசல்ட் தராது. தற்கொலையால் எதையும் அடைய முடியாது. இது மிக தவறான ஒரு முடிவு, தவறுதா தவறான முன்னுதாரணம். தயவுசெய்து தவிர்க்கணும். இது என்னுடைய கோரிக்கை. நான் சமூக மக்களுக்கு என்னுடைய கோரிக்கை, tamil மக்களுக்கு. இப்ப இதுல வந்து நம்ம அரசியல் பண்றாங்க பாருங்க, அவையில் நம்ம சும்மா விடக்கூடாது. இதை வச்சு அரசியல் பண்றாங்க பாருங்க.
யாரெல்லாம் பண்றது?
ஏன்னா பாஜக ஆர்எஸ்எஸ் காரன் இந்து முன்னணி தான்.
ஓ,
ஏன்னா எனக்கு என்னன்னா, இந்த சம்பவம் நடக்குது கொஞ்ச நேரத்துல அப்படியே பிளான் பண்ண மாதிரி. நமக்கு வந்து இது என்னன்னா அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. நமக்கு வந்து அவர் உண்மையிலேயே முருக பக்தரா நமக்கு தெரியல, விசாரிக்க விசாரிக்க தான் தெரிய வரும். புரியுதா உங்களுக்கு? நம்ம யாரையுமே வந்து ஒரு ஒரு ஒருத்தர் இறந்து போயிட்டா நம்ம அவரை வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, ரொம்ப மனது ப வேதனைப்படுது எனக்கு ரொம்ப. ஏன்னா வந்து இன்னைக்கு பாருங்க, பாஜக ஆர்எஸ்எஸ் காரரா அவர், இல்லை இந்து முன்னணிக்காரரா,
பல கோணம்ல சந்தேகத்தை கிளப்புகிறது.
பல கோணம் நம்ம சந்தேகப்பட வேண்டியதா இருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட சமூகமா தான் இருக்கு. பாஜக ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி அப்படிதான் செயல்படுறாங்க. நம்ப முடியல. உண்மையிலேயே இந்து பக்தரா? நரிமேடு பகுதி நம்ம கேள்விப்படுறோம், மதுரை இருக்கக்கூடிய நரிமேட்டு பகுதியை சேர்ந்தவர் அவரு. அப்ப நம்ம வந்து பல கோணங்களை நம்மளே விசாரிக்க, நம்மளே புலனாய்வு புலி மாதிரி நம்ம விசாரிக்க வேண்டியதா இருக்கு.
நம்மளே வந்து டிடெக்டிவ் மாதிரி வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு இவங்க இவங்க விஷயத்தை பொறுத்தவரை. அப்ப உண்மையிலேயே வந்து இது வந்து யார் மூல செலவு செஞ்சா அந்த மாதிரி இயற்கையாவே அவருக்கு முருகன் மேல பற்று கொண்டு திருப்பரங்குன்றம் தீபத்தை வந்து ஏத்திட்டாங்க. தீபம் தீபம் ஏத்துறேன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. நூறு ஆண்டுகளா வரலாற்றுப்படி நூறு ஆண்டுகளா எங்க திருப்பரங்குன்றம் murugan கோயில தீபம் ஏத்துவாங்களோ அந்த ஆன்மீக தீபத்தை, இந்து மக்கள் விரும்பக்கூடிய தீபத்தை, முருக பக்தர்கள் விரும்பக்கூடிய தீபத்தை திமுக அரசு மதுரை மாவட்ட நிர்வாகம் வந்து சிறப்பான முறையில உச்சிப்பிள்ளையார் கோயில்கிட்ட இருக்கக்கூடிய தீபத்தூண்ல ஏத்திட்டாங்க.
உச்சி பிள்ளையார் கோயில்ல.
தீபம் ஏத்தலேன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. தீபத்தை ஏத்தியாச்சு, கார்த்திகையை கொண்டாடி முடிச்சிட்டாங்க டிசம்பர் முத வாரம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கலவர தீபத்தை ஏத்த அவங்க முயற்சி பண்றாங்க. பாஜக அரசு, இந்து முன்னணி சங்கி கும்பல் வந்து கலவர தீபம், இந்து முஸ்லீம்களுக்கு கலவரத்தை ஏற்படுத்தி ஒரு தீபத்தை ஏற்ப ஏத்த பாக்குறாங்க. அதுக்கு அந்த நீதிமன்றம் உத்தரவு வந்துச்சு. அந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பிச்சிருக்காரு. அதை பத்தி நம்ம கருத்து சொல்ல விரும்பல. அது மக்கள் மன்றத்துக்கே நான் விட்டுறேன், மக்களே முடிவெடுக்கட்டும். ரொம்ப வேதனையா இருக்கு நமக்கு இது உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா மதத்தையும் ஜாதியையும் மக்களுடைய நம்பிக்கைகளையும் கொச்சைப்படுத்தி அதை வைத்து ஒரு மதவெறி சாதி வெறி அரசியலை பாஜக அரசு சங்கி கும்பல் மதுரையில பண்ணிட்டு இருக்கு. இது பேராபத்து மதுரைக்கு, இது பேராபத்து தமிழ்நாட்டுக்கு, இது மனித குலத்துக்கே இது பேராபத்து. இப்ப இவங்க பண்றது வந்து என்னன்னா, இவங்க தான் மூல செலவு பண்ணாங்களா, இவங்க தான் ஜாதி வெறி மதவெறி தூண்டி விட்டாங்களா, இல்ல இவங்களே பிளான் பண்ணி பண்ணாதான் நம்ம சந்தேகப்பட வேண்டியதா இருக்கு.
இல்ல, ஒரு தற்கொலை அப்படி சொல்றது சரியா இருக்காதுல்ல.
அப்படி இல்லை தோழர், நம்ம எல்லாமே நம்ம பல கோணங்கள் விசாரிக்கணும் தோழர். என்னை பொறுத்தவரை நான் தற்கொலைன்றதை நான் வந்து ஒத்துக்கிறேன், தற்கொலை பாக்குறோம் உண்மைதான். ஆனா தயவு செய்து காவல்துறை தீர விசாரிக்க தயவு செய்து.
ஓ,
ஏன்னா நீதிமன்றத்துல வழக்கு விசாரணை முடிந்து தீர்ப்பு வரப்போகுது.
இன்னைக்கு தான் இறுதி விசாரணை முடிஞ்சிருக்கு.
இன்னைக்குதான் இறுதி விசாரணை முடிஞ்சிருக்கு. முடிஞ்ச நேரத்துல ஏன் இது நடக்குது? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்னதான் மத உணர்வுகள் இருந்தாலும் தற்கொலை செய்யற துணிச்சல், அந்த தைரியம் வந்து என்பது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருக்குமே அவ்வளவு ஈஸியா வராது. தற்கொலை என்பது ஒரு என்ன சொல்றதுன்னா வந்து ஒரு தன் உயிரை கொடுத்து தன் உரிமையை பெறுவது என்பதெல்லாம் சாதாரணமா யாரும் பண்ண முடியாது. அது வந்து எனக்கு ரொம்ப அது எனக்கு வந்து பேரதிர்ச்சியா இருக்கு எனக்கு இந்த சம்பவம் எனக்கு வந்து. அப்போ வந்து என்னன்னா, இல்ல யார் அதை செய்ய வச்சா? அதுவும் நீங்க இன்னொன்னு பாருங்க, பெரியார் சிலை முன் ஏன் நடக்கணும்?
ஆமா,
இப்ப இப்ப பெரியார் கடவுளே இல்லைன்னாரு அப்படின்னா அது ஏன் சொன்னாரு? ஜாதியை எதிர்த்து சொன்னார், இந்து மத பார்ப்பனியத்தை எதிர்த்து சொன்னார், மனுஸ்மிருதியை எதிர்த்து சொன்னார், சனாதன தர்மத்தை எதிர்த்து சொன்னார், பிறப்பில் ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடிய கோட்பாட்டை எதிர்த்து சொன்னார், பார்ப்பனிய கருத்தியலை எதிர்த்து சொன்னார், உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்று மக்களை பிரித்து வைக்கக்கூடிய கருத்தியல் இந்து மத சனாதன சங் பரிவார் பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய பிராமணிய பார்ப்பனிய கருத்தியலை எதிர்த்து சொன்னார். இதை பேசுங்க, நீங்க பேசித்தானே ஆகணும். இதுக்குள்ள நான் போக விரும்பல, சொல்றேன் நான். அதனால கடவுள் இல்லைன்னு சொன்னார். இதெல்லாத்தையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு மதமும் கடவுளும் எனக்கு தேவையில்லை.
எனக்குமே அதே எனக்கு அதே டவுட் தான். அவர் வந்து முருகபக்தர்னா அந்த திருப்பரங்குன்றத்துல இந்த மாதிரியான சம்பவம் நடந்தா கூட நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா இது பெரியார் சிலை வரைக்கும் போறாருன்னா அவர் பக்தரா இருப்பாரான்னு ஒரு போர்வை நமக்குமே ஒரு இதா இருக்கு.
இல்ல அதுதான் தோழர், நம்ம பல கோணங்களை விசாரிக்கணும். நானே எந்த கருத்து சொல்ல விரும்பல இந்த விஷயத்தை பொறுத்தவரை. நான் வந்து யாரையும் வந்து எதுவும் சொல்ல விரும்பல. ஆனா நீங்க விசாரிங்கன்னு நான் சொல்றேன். ஆனா எனக்கு என்னன்னா, nainar nagendran annamalai எப்படி கரெக்டா ட்விட்டு போடுறீங்க?
இல்ல
எப்படி கரெக்டா Instagram, Facebook, Twitter, WhatsApp, YouTube, LinkedIn எல்லாத்துலயும் பக்காவா எப்படி ட்விட்டர் போடுற போடுறீங்க நீங்க? அதை போஸ்ட் எப்படி போடுறீங்க நீங்க? சொல்லி வச்ச மாதிரி நீங்க எப்படி போடுறீங்க?
நீங்க சொல்ற பார்த்தா ஒரு திட்டத்தோட இறங்கியிருக்காங்க, பெரிய சதி திட்டத்தோட.
இல்ல தோழர், நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ வந்து இதுல வந்து எல்லா போராட்டங்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்போ வந்து என்னன்னா வந்து இவங்க வந்து என்னன்னா இந்துக்கள் இந்துக்கள்றாங்க, புரியுதா உங்களுக்கு?
ஆ
ஹெச் ராஜா போன்ற இந்துக்கள், இந்த பார்ப்பன இந்துக்கள் அப்படிதான் நம்ம பேசணும். நம்ம வெளிப்படையா நம்ம பேசுவோம், ஓப்பனாவே நம்ம பேசுவோம். அவர்கள் ஏன் போராடுவதில்லை? அவர்கள் ஏன் அலகு குத்துவதில்லை, காவடி தூக்குவதில்லை, முளைப்பாரி தூக்குவதில்லை, அங்க பிரச்சனை பண்ணுவதில்லை, மொட்டை எடுப்பதில்லை, காது குத்துவதில்லை, அலகு குத்துவதில்லை, பூச்சட்டி தூக்குவதில்லை, தீச்சட்டி தூக்குவதில்லை? ஏன் அவங்க அதை பண்றதில்ல? ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக இந்துக்கள் மட்டும் ஏன் அதை பண்றாங்க? போராட்டம்னாலும் ஏன் அவங்க மட்டும் முன் நின்று செய்யறாங்க? அவங்க ஏன் ஜெய மாட்டாங்க? உயிரை கொடுப்பது என்றாலும் அவங்க ஏன் கொடுக்க மாட்டாங்க? வரலாற்றுப்படி நம்ம பார்ப்போம். புரியுதா உங்களுக்கு? இப்ப நம்ம அதுதான் நம்ம கேட்கிறோம். அவர்கள் சேஃபா சேஃப் ஜோன்குள்ள போயிடுறாங்க. பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இந்துக்கள் தான் உயிரை கொடுக்குறாங்க, போராடுறாங்க. அவங்க ஏன் பண்ண மாட்டாங்க? இந்த கேள்வி நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க இப்ப பார்ப்பனியம் தன்னை தற்கத்து தற்காத்துக் கொள்கிறது, தன்னை பாதுகாத்துக் கொள்கிறது. நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஓகே.
அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போறவன் யாரு? அவங்க போறாங்களா? பார்ப்பனர்கள் போறாங்களா? அவங்க போக மாட்டாங்க. அவங்க சேஃப் ஜோன்ல இருந்துக்கிறாங்க. இவங்க தான் அரெஸ்ட் ஆகி உள்ள போறாங்க. அப்ப நம்ம இப்படி பல்வேறு கோணங்கள்ல இந்த நிகழ்வை நம்ம ஆராய வேண்டியதா இருக்கு. இப்ப நம்ம வந்து எதையும் நம்ம வந்து யாரையும் நம்ம வந்து
இல்ல இது திமுகவினுடைய அலட்சியத்தால இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு தானே சொல்றாங்க.
திமுக வந்து அலட்சியம் பண்ணல, திமுக தவறு பண்ணல. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், tamilnadu அரசு திருப்பரங்குன்றம் விஷயத்தை சரியாக கையாண்டிருக்கிறது, காவல்துறை சரியாக கையாண்டிருக்கிறது, மதுரை மாவட்ட நிர்வாகம், மதுரை மாவட்ட கலெக்டர் சரியா கையாண்டிருக்கிறாரு. திமுக தீபத்தை ஏத்திருச்சுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன் நான் திரும்ப திரும்ப. இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. இவன் கலவரத்தை தீபத்தை ஏக்க ஏத்து ஏத்த பாக்குறான், பிரச்சனை பண்ண பாக்குறான், திருப்பரங்குன்றத்தை இன்னொரு அயோத்தியாவை மாத்த பாக்குறான், திருப்பரங்குன்றத்துல ஜாதி வெறி மதவெறி கலவரத்தை தூண்ட பாக்குறான், மண்டைக்காடு மாதிரி மாத்த பாக்குறான், அயோத்தி மாதிரி மாத்த பாக்குறான். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு?
ஓகே.
அப்ப இது திமுக முறியடிக்குது, சட்ட போராட்டம் நடத்துது. யாருங்க தீபம் ஏன் வந்து இப்ப எனக்கு என்னன்னா வந்து தீபத்தை ஏத்தியாச்சு, எதுக்கு நீ வேற என்ன தீபத்தை உனக்கு ஏத்தணும்? அது ஆங்கிலேயர்களுடைய அளவைக்கல், சிக்கந்தர் தர்காவுக்கு சொந்தமான இடம் அந்த பகுதி. அது அளவைக்கல்ல நீங்க முதல் எப்படி தீபம் ஏத்த முடியும் சொல்லுங்க. நீங்க முதல் இதை சொல்லுங்க. முதல் கொப்பரை மாதிரி இருக்கக்கூடிய தீபத்தூண் இருக்குது, உச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட இருக்குது. அங்கதான் நூறு வருஷமா அங்கதான் தீபம் ஏத்திக்கிட்டு இருக்கான். புரியுதா உங்களுக்கு? ஆங்கிலேயர்களோட அளவைக்கல்ல நீங்க ஒண்ணு இல்ல, அந்த போட்டோ தயவு செய்து எடுத்து போடுங்க இந்த வீடியோ. அந்த அந்த கல்லுலயே முதல் தீபம் ஏத்த முடியாது. நீங்க பெருஞ்சோதி வடிவான தீபத்தை அந்த கல்லுல ஏத்தவே முடியாது.
அப்ப அந்த அளவை கல்லு பிரிட்டிஷ் வச்சது, ஆங்கிலேயர்கள் காலத்துல வச்சது. அது பல ஆய்வுகள் நான் சொல்லிட்டேன். திருப்பரங்குன்றம் ஏ கே போஸ்ன்னு ஒருத்தர் ஒரு ஆய்வாளர் இருக்கிறாரு. இப்படி பல ஆய்வாளர்கள் இருக்கிறாங்க, வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதியிருக்காங்க, புத்தகத்திலே போட்டிருக்கு அது அளவை கல் அப்படின்னு போட்டிருக்கு. திருப்பரங்குன்றத்துல இந்த மலைப்பகுதியில எங்களுக்கு ஒரு கலவை கல் இருக்குப்பா, தர்காக்கு ஏத்த மாதிரி இருக்குப்பான்னு சொல்லி போட்டிருக்கு. அங்க எதுக்கு தீபம் ஏத்து நீ துடிக்கிற? அங்க எதுக்கு தீபம் ஏத்து நீ துடிக்கிற? ஏற்கனவே தீபத்தை ஏத்தியாச்சுப்பா, நீங்க ஏன்பா முருக பக்தர்களை டிவியேட் பண்றீங்க, டைவர்ட் பண்றீங்க, தூண்டி விடுறீங்க? மதுரை மக்களை ஏன்பா நீங்க வந்து தூண்டி விடுறீங்க தவறான பாதையில?
கரெக்டா பாருங்க, தைப்பூசம் அந்த மாலை போற டயத்தை பார்த்து கனெக்ட் பண்ணி அடிக்கிறாங்க போல.
இல்ல தோழர், எனக்கு என்னன்னா தீபம் ஏத்தியாச்சு, இப்ப எதுக்கு இந்த உயிர் பலி, எதுக்கு உயிர் கொடுக்கணும்? தீபத்தை ஏத்தி முடிச்சு கார்த்திகை கொண்டாடிட்டாங்க. இப்ப இவங்க வந்து என்னன்னா தான் சொல்றேன்ல, பல கோணங்கள்ல தயவு செய்து tamilnadu அரசு, tamilnadu காவல்துறை விசாரிங்க இந்த விஷயத்த. ஜஸ்ட் லைக் that விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு உயிர் போயிருக்கு, பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயம், வேதனைக்குரிய ஒரு விஷயம். தயவுசெய்து சாதாரண விட்டுறாது. ஏன்னா இவங்க வந்து என்னன்னா எல்லாத்தையும் வச்சு அரசியல் பண்ணுவாங்க, எதையுமே விட்டு வைக்க மாட்டாங்க. இவங்க வாய்ப்பு கிடைச்சா எதை வச்சு வேணாலும் அரசியல் பண்ணுவாங்க. பாஜக காரன், annamalai, nainar nagendran, சங்கி கும்பல், இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ் காரங்க, எதை வச்சு வேணாலும் அரசியல் பண்ணுவாங்க.
இதையுமே பண்ணிடுவாங்களா அப்ப?
ஆமா, அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. தீர்ப்பு வரப்போகுது, தீர்ப்புல என்னன்னு முடிவு தெரிய போகுது. அதுக்குள்ள ஏன் இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது? வழக்கு நடந்து இன்னைக்கு தான் லாஸ்ட் விசாரணை நடந்திருக்கு, தீர்ப்பு வரப்போகுது, அதுக்குள்ள இந்த மாதிரி நடக்குது? மதுரைக்குள்ள இவங்க பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. இது வந்து கண்டிப்பாக முறியடிக்கப்படும்.
நன்றி.